சந்தை போயிட்டு வந்துட்டிங்களா தம்பி?
ஆ, போயிட்டு வந்துட்டுங்க.
ஏன் பாப்பா சந்தை மார்க்கெட்டெல்லாம் நான் எனக்கு வேறு இன்னைக்கு உடம்பு சரியில்லைங்க தம்பி, போக முடியலைங்க. சுகாஸ் காட்டையும் எனக்கும் மண்ணாங்கட்டி மாதிரியும் வந்தாச்சு.
ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஃபர்ஸ்ட் ஆராதனா குட்டிக்கு வந்து சுகாஸ்க்கு வந்து இப்போ எங்கள் அம்மாவுக்கு. அது ஒரு வீட்டில் ஒருத்தருக்கு வந்தாவே தொடர்ந்து வரும்பாங்க, அதே மாதிரி தான் ஆகிப்போச்சு. அதனால போகல. இன்னைக்கு நாங்கள் தான் போயிட்டு வந்தோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா
நல்லா ரேட்டெல்லாம் ஓவராக பரவாயில்லையா?
இன்னைக்கு ரேட் அதிகமாக.
எல்லாம் ரேட் ஓவர். நாங்கள் போனால் தான் ரேட் ஓவர்.
சரி.
உருளைக்கிழங்கு வந்து அந்த ஆயாக்கு வாங்கினோம்.
ஆ
அப்புறம் ஊறுகாயும் வந்து
சொல்லி விட்டேன்ல எலுமிச்சி, அது பல வாரமாக சொல்லிகிட்டு இருக்குது ஆயா.
எலுமிச்சை 25 ரூபா.
பரவாயில்லையே, நல்லா இருக்க மாட்டிருக்குது பெரிய டப்பாவை கொஞ்சம்.
அதுக்குள்ள ஸ்டிக்கர் ஆற கழிச்சு வச்சுக்கிறாங்களா?
சுகாஸ்.
ஆடா, அந்த ஆயை தப்பாக நினச்சிக்க போகுது.
அப்புறம் ஃபேவரட் பொரி ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கல, பச்சி போண்டா தான் வாங்கினா வேண்டாம் வேண்டாம்னு சொல்றதுனால இன்னைக்கு பச்சி போண்டாவே வாங்கல. பாவம் இவங்க தான் பொக்குன்னு போயிட்டாங்க.
ஆடாடா
வாங்கி வாங்கி கொடுத்து பழக்கம்னாட்டி.
சோச்சோ. அப்புறம்
இது காலிஃப்ளவர் சில்லி போடுறதுக்கு சுகாஸ் கேட்டுச்சுல.
ஆமாம்.
இங்க வேற சூப்பரானது அப்படியே ஃப்ரெஷ்ஷா நெருக்கமா இருந்துச்சு.
ஆ
காலிஃப்ளவர் பாத்தியா?
பரவாயில்லையே, நல்ல பூவாக வாங்கிட்டு வந்துக்கிறேன். நான் போனால் கூட இப்படி பூ கிடைக்கிறதில்ல.
20 20.
நான் போனால் 30 40ம்பாங்கோ.
ஆனா கடையில உங்க அப்பா முந்தா நேத்து வாங்க, நேத்து தான் வாங்குறேன்னு சொன்னது 30.
30 30.
அது நெருக்க நெருக்கமா இல்லாம இருக்கும்ல, அது மாதிரி வாடி போய் இருந்துச்சு.
ஆமாம், சொட்டை சொட்டையா.
இது மாதிரி அப்படியே ஐயோ பார்த்தா கோழி மட்டும் மாதிரி இருக்குதுண்ணா.
ம், செம்மையா அழகாக இருக்குது பாரு.
அந்த குண்டு மல்லி பூ இருக்கும்ல அது மாதிரி இருக்குது.
ஆ, நம்ம வீட்டில் பெரிய குண்டு மல்லி பூ மாதிரி.
அது மாதிரி. அப்புறம் தக்காளி வந்து 30
பரவாயில்லையா?
ஒரு கிலோ,
பரவாயில்லையா? சூப்பராக இருக்குது.
2 கிலோ வாங்கியிருக்குதா.
ஆ
இது பூண்டு தான் ஜாஸ்தி இல்லை எப்பவுமே.
பூண்டு தான் ரொம்ப ரேட்டுடா சாமி, குறையவே இல்லை, குறையவே மாட்டேங்குது.
இதுவே 100 ரூபா பாத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். 5 கட்டி 100 ரூபா. இது பருப்புக்கு ஒரு 4 டைம் போட்டு ரசத்துக்கு போட்டோமா காலி ஆயிடு. பூண்டு தான் நம்ம எப்பவுமே அதிகமாக யூஸ் பண்ணுவோம்.
அப்புறம் அது அதிகமாக தேவைப்படுதுல்ல, பருப்பு ரசத்துக்கெல்லாம் நிறைய தேவைப்படுதுல்ல.
இது வந்து எக்ஸிபிஷனுக்கு கீரை கேட்டதுனால வாங்கிட்டு வந்தாச்சு.
ஆ, நான் சொல்லி விட்டேன், அவங்க நாளைக்கு கலெக்டர் ப்ரோக்ராம்ங்கிறதுனால எக்ஸிபிஷனுக்கு வைக்கணும் செங்கீரையெல்லாம் கேட்டாங்க.
இது கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், அதனால வீட்டில் செய்யறதுக்கு வாங்கல. எக்ஸிபிஷனுக்கு மட்டும் ஒரு கத்தை வாங்கியாச்சு.
ஆமாம், அது உள்ளே அழுவி இருந்திருக்கு.
ஒரு சில டைம் சூப்பரான கீரையை வச்சிருப்பாங்க. ஒரு சில டைம் இந்த மாதிரி சந்தை விற்காம போச்சுன்னா அடுத்த சந்தைக்கு கொண்டு வந்தாங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் அளவு இருந்தால் கொண்டு வந்துடுறாங்க.
சரி.
அப்புறம் சில்லி பவுடர் வாங்கிட்டு வர சொன்னா ஏற்கனவே கார்ன்ஃப்ளவர் இருக்குது, இவங்க அப்பா வாங்கியாச்சு தெரியுமே.
சில்லி.
ஆடாடா, வெட்டியை பண்ணிட்டீங்களா?
சரி ஃப்ரிட்ஜ் இருக்குதுல்ல, பிரச்சனை இல்லை, வச்சுக்கலாம்.
ஆமாம், தொடர்ந்து காலையை போட்டு தீர்த்து போடுற மாதிரி இருக்கணும்.
அப்பதான் வெங்காயம் தான் ஊர்பட்ட ரேட்டு
அதுதான் எப்படித்தான் காலையிலையும் கூட பேசிகிட்டு இருந்தாங்க, சின்ன வெங்காயமெல்லாம் ரேட் அதிகமாகிடுச்சுன்னு பேசிகிட்டு இருந்தாங்க.
எல்லாம் 80 100.
அப்புறம் அரை கிலோ நாள் வாங்கினீங்களா?
அது இருக்கிறதுல இது தரமாட்ட வெங்காயம்.
சரி, பரவாயில்ல விடுங்க.
இது என்ன சொல்லிக்கிறதுன்னு தெரியல. நான் போன டைமே ஃப்ரெண்ட்ஸ் வெங்காயம் வந்து ஈரமா இருக்குது வேண்டாம்னு சொல்லிட்டு நான் வாங்கவே இல்லை. பெரிய வெங்காயத்தை வச்சு ஓட்டிட்டு இருந்தேன்.
அது குண்டு குண்டு வெங்காயமாக இருக்குது. ஆனால் உள்ளுக்கால பார்த்தா நிறைய அழுவி கிடக்குது.
நாளைக்கு ரொம்ப ஈரமா இருந்துச்சு, தொட்டு தொட்டு பார்த்தேன். சரி வேண்டாம், பெரிய வெங்காயத்தை வச்சு ஓட்டிக்கலான்ட்டு வந்தா.
இது கொஞ்சம் வர வரன்னு இருக்குதா பொடுசாக இருந்தாலுமே?
ஆமா, நாங்க எப்பவுமே சின்ன வெங்காயம் போட்டு பழகுனதுனால பெரிய வெங்காயத்தை யூஸ் பண்றதுக்கே பிடிக்க மாட்டேங்குது.
சரி விடு, இதுலையே ஓட்டுக்கலாம். பெரிய ஆ
போடுவா பெரிய வெங்காயம், காய்க்கு மட்டும் போடுவோம், பருப்புக்கெல்லாம் சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணுவோம்.
பெரிய வெங்காயமான 1 கிலோ வாங்கிட்டியா?
அது வாங்கியாச்சு.
கேரட் பீன்ஸு.
கேரட் பீன்ஸ் 40. இங்க ஒரு ஃப்ரெஷ்ஷா ஸ்கூலுக்கு நம்மளுக்கு 40 ரூபா.
நம்மளுக்கு இது சைவ பிரியாணி பண்ணிங்கன்னா போட்டுரு.
அப்புறம் எனக்கு ஃபேவரட்டான பச்சை மிளகாய். உனக்கு ஃபேவரட் பொரி, எனக்கு ஃபேவரட் பச்சை மிளகாய், சுகாசுக்கு ஃபேவரட் காலிஃபிளவர்.
அது ஆமாங்க நண்பர்களே, தொடர்ந்து ஏன்னா வார வாரம் காலிஃப்ளவர் வாங்கிட்டு வாங்க அப்படின்ட்டு இருக்குதப்ப என்னன்னு தெரியல.
கோஸ் 20,
பரவாயில்ல, 20 ரூபாய்க்கு நல்ல கோஸு.
கல்லு கோஸ் மாதிரி தான் இருக்குது.
சரி சரி,
இவ்வளோதான் இந்த வாரம். கொத்தமல்லி தழை 10 ரூபா.
பரவாயில்லையே, பெரிய பெரிய ஹைப்ரிட் தலையாக தான் இருக்குது. சரி விடு.
அந்த சின்ன மல்லி தான் அப்படிதான் எடுக்கும் போது அவ்வளோ மணம் அடிக்குது பாருங்க, மனமே இல்லை. இந்த கொத்தமல்லி மாதிரியே தெரியல,
அந்த மல்லி நிறைய வர்றதில்லை, அதிகமாக வர்றதே இல்லை அந்த மல்லி.
சுத்தமா மனம் இல்லை. வேஸ்ட்.
சரி சரி, பரவாயில்ல.
அப்புறம் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் இருக்குது.
இவ்வளோதானவா?
பச்சை மிளகாய் வந்து இப்படி கீறி பொடி உப்பு போட்டு எண்ணெயில அப்படியே தாளிச்சு அப்படியே வெள்ளை வெள்ளையன்னு வறுத்து சாப்பிட்டோம்னா செமையா இருக்கு.
அது பழைய சாப்பாட்டுக்கு நாங்கள் அப்படித்தான் சாப்பிடுவோங்க நண்பர்களே. பழைய சாப்பாடு ஏன்னா விறுவிறுன்னு இறங்காதா, அதை அந்த மாதிரி செஞ்சு செஞ்சு பழகிட்டோம்.
இந்த வார நம்ம பட்ஜெட் செலவுகள் வந்து இவ்வளவுதான். அரிசி இப்பதான் எடுத்திருக்கிறோம்.
சரி, நான் பேசுகிறாங்கிறக்கொசரம் ஒரு 10 ரூபாய்க்கு கூட குழந்தைகளுக்கு வாங்காம வந்துட்டீங்களே பாச்சி.
இல்ல அப்படின்ட்டு இல்ல, சரி காலிஃபிளவர் சில்லி போட்டு கொடுத்துக்கலாம் அப்படின்ட்டு வந்துட்டு அப்புறம் ஸ்நாக்ஸ் கொடுக்கலாம்.
சரி சரி. ஏன்னா அவங்க அந்த மண்ணாங்கட்டி மாரியம்மன் வந்ததுலேருந்து எதையுமே நான் விரும்பி சாப்பிட மாட்டேங்கிறாங்க. வாங்கிட்டு வந்து அப்படி அப்படியே பழசாட்டம் கிடக்குது.
இந்த காலிஃபிளவர் சில்லி வேணா கேட்டுட்டே இருந்ததுனால வாங்கிட்டு வந்தாச்சு. நாளைக்கு காலையில இதுதான் ஃபர்ஸ்ட் வேலை, சில்லி போடுறதுதான் ஃபர்ஸ்ட் வேலை.
சரி தங்கம், நாளைக்கு சில்லி போட்டு சாப்பிட்டுக்கலாம் சாமி.
ஒன்று இது இப்பவே ஓடஞ்சி, இப்போ லேட் ஆயிடுச்சுன்ட்டு காலையில் போட்டுக்கலாம்.
ஏன்னா நேற்று அப்புறம் பச்சையெல்லாம் அப்பா வாங்கிட்டு வந்துருந்தாங்களோ.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோதான் எங்க ஒரு வாரத்தை செலவு. இவ்வளோதான். 1.5 வாரம் 2 வாரத்துக்கே தாட்டிட்டு நினைக்கிறோம் ஒரு செலவு.
ஆமாங்க, நான் போனேங்கன்னா எப்போ வாங்குற கடையில் போய் பார்ப்பேன். அப்புறம் அங்கே ரேட்டு எப்படி இருக்குன்னு மட்டும் மறுபடியும் இன்னொரு கடையில் போய் பார்ப்பேன். அப்புறம் டிஃப்ரென்ஸை பார்ப்பேன். எனக்கு பிடிச்சிருந்தா நான் நல்லதாக பார்த்து வாங்கிட்டு வந்துடுவேன். விலை அதிகம்
உங்க ஊர்லெல்லாம் சந்தை நிலவரம் என்னன்னு சொல்லுங்க.
ஏன்னா ஃப்ரெஷ்ஷான காய்க்கு வந்து ஒரு 5 ரூபா கூட கொடுத்தாலும் பரவாயில்லன்னு நினச்சிட்டு ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் வாங்கிக்குவாங்க நண்பர்களே. வாடுனது வந்து கொஞ்சம் குறைச்சி சொல்லுவாங்க.
நாளைக்கு
ஆனால் நான் வாடுனது வாங்க மாட்டேன்.
தக்காளி அதிகமா சேர்த்திக்காதேன்னு ஒரு சிலர் சொல்றாங்க, நல்லதான்னு கேட்டா தெரியலையே.
அதை ஏன் தக்காளிலையும் கெடுதலா என்னன்னு சொல்லுங்க நண்பர்களே. ஏன்னா தக்காளியெல்லாம் நாங்கள் நிறையா நிறைய தக்காளிங்க அடிக்கடி தக்காளி கடையிறது, அப்புறம் தக்காளி
துறையா எனக்கு காலேஜ் ஸ்கூல்ல இருந்து தக்காளி தான் பிடிக்கும்.
ரொம்ப.
ஆமாம், எப்பவுமே ரெண்டு ரெண்டு தக்காளி போட்டு வணக்கி வணக்கி பாப்பா சாப்பிட்டுப்பா. அப்படி
என்ன குழம்பு வச்சிருந்தாங்கனாலும் சின்ன வெங்காயம் நிறைய போட்டு தக்காளி போட்டு வணக்கி வணக்கி வணக்கி. இப்பதான் அந்த பழக்கத்தை விட்டுட்டேன்.
மிந்தியெல்லாம் மட்டன் குழம்பு சாப்பிடவே மாட்டேன். நீ நாங்கள் மட்டன் செஞ்சோம்னா உடனே அந்த சின்ன வடச்சட்டி எடுத்துக்கிறதுங்க, ரெண்டு தக்காளி அதே போட்டு, சின்ன பிள்ளையா தான் இருக்குது, அதே போட்டு வணக்கி சாப்பிட்ருக்கு, பாவமாக இருக்குது.
ஆமா. அப்புறம் அந்த பீட்ரூட் செஞ்சா அதையும் சாப்பிட்டுக்குவேன். எதாவது பிடிக்காத செய்யறாங்களோ அப்பெல்லாம் தக்காளி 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 தக்காளியே திம்பேன். அப்புறம் அரிசி பருப்பு அடிக்கடி செஞ்சு தின்னுட்டே இருப்பேன்.
ஏன்னா அப்புறம் நாங்கள் தக்காளி தோசையெல்லாம் சுடுறோம்.
தோரன்.
சீப் ரேட்டாக இருந்தால் தக்காளி தோசை அடிக்கடி சுடுறோம்.
தக்காளி உடம்புக்கு நல்லதா, ஆனா எதுவுமே ரொம்ப அதிகமா சேர்த்திக்கிறது இல்ல.
ஏன்
இது ஏதோ அத்தியாவசிய தேவை, இது இல்லாம சமையல் செஞ்சா செய்ய முடியாதுல்ல, அதனால இது தேவை.
பரவாயில்ல பரவாயில்ல. அப்புறம் நாம் தக்காளி போடாமல் எந்த பண்டமும் நல்லா இல்லைங்க.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு அதுக்குள்ள ஒரு கால் வந்துச்சு, அட்டன் பண்ணி வேற விட்டுட்டு நீங்க ஹலோ ஹலோங்கிறாங்க.
நான் வேற இது கட் பண்ணாமல் அட்டன் பண்ணி விட்டேங்க நான்.
கட் நான் அந்த வீடியோ எடுத்து முடிச்சுட்டு போய் பேசணும் இல்லைன்னு தப்பா நினைச்சுக்குவாங்க.
ஆமாங்க நண்பர்களே, இப்போ கால் பண்ணிட்டு இப்படி கட் பண்ணுறாங்க, தப்பாக என்னைத்தான் நினைப்பேன்.
உருளைக்கிழங்கு வந்து எங்களுக்கு வாங்கல, ஏன்னா ஏற்கனவே வாங்கினது 2-3 இருக்குது. அப்புறம் கத்திரிக்காயும் இருக்குதுன்னு சொல்லிட்டு கத்திரிக்காயும் வாங்கல. கத்திரிக்காய் வீட்லயே இருக்குது, சுரைக்காய் இருக்குது,
ஆமாம், கத்திரிக்காய் இருக்குதுல்ல, அப்புறம் ஈரோடு போயிட்டு வாங்கிட்டு வந்துருக்குறீங்க அதனால்.
லெமன் இருக்குது, கத்திரிக்காய் இருக்குது, சுரைக்காய் இருக்குது. அப்புறம் இந்த காய்கறி போகுது. அது கத்திரிக்காய் உரசி தரும்போது அவர் என்ன நேரம் உங்க அம்மாவுக்கு கொண்டு போய் கொடு, அம்மாவை கேட்டேன்னு சொல்லு அப்படின்னு கத்திரிக்காய் உரசி.
ஐயோ அடாடாடா, அப்படி சொன்னாரா? அவங்கள வந்து பார்க்கத்தான் என்னால் முடியறதில்ல. ஏன்னா
ஏன்னா இந்த 3 டிஃப்ரெண்டா இருக்குது, இது வேற மாதிரி இருக்குது.
பழைய கிழங்கு புது கிழங்கு, அப்புறம் அது கொஞ்சம் பெரிய கிழங்கு எடுத்துகிட்டு போய் எடுத்துட்டோம்னா நல்லா இருக்கும்ட்டு மாற்றி எடுத்துருப்பீங்க அப்படி.
அந்த ஆயா எப்பவுமே அது மாதிரிதான் கேக்குறாங்க, நீ வார வாரம் இப்படித்தானே வாங்கிட்டு போய் கொடுக்குற.
ஆமாம், அதனால் சின்னதை எடுத்துருக்க மாட்டேங்க. சின்னதும் இருக்குது, அது வந்து ஆனால் கொஞ்சம் பொடுசு.
ஒரு நாளைக்கு அந்த பேபி பொட்டேட்டோ வாங்கிட்டு வந்து ஃப்ரை பண்ணணும், அது நல்லா இருக்குங்கிறாங்க நம்ம செய்யறது.
அப்படியா?
இந்த குட்டி குட்டியா இருக்குதுல்ல, அது அப்படியே முழுசு முழுசா போட்டு அதான் இந்த லெமன் சாப்பாட்டுக்கு இதுக்கெல்லாம் ஃப்ரை பண்ணிக்கிறாங்க. நாம இதை வாங்கி பொரியல் பண்ணிக்கிறோம் கட் பண்ணி போட்டு.
ஆமாம், அது டேஸ்ட் இல்லாமல் இருக்குது, கசப்படிச்ச மாதிரி இருக்குது அப்படிங்கிறாங்க.
அவங்க வந்து அந்த குட்டி குட்டியா இருக்கிறது அப்படியே முழுசு முழுசா சூப்பரா இருக்குமாமா. முழுசு முழுசா போட்டு அப்படியே ஃப்ரை பண்ணிட்டு சூப்பரா இருக்குமாமா.
இது என்னடா வம்பா இருக்குது. சரி, நாம் எதையுமே சாப்பிடாத ஆளுக. சரி, அதை ஒரு நாள் வாங்கிட்டு வாங்க. அந்த மாதிரி வர்றதுன்னு வருதா நம்ம சிறுவலூருக்கு?
கூர் வச்சிருப்பாங்க. இவ்வளோ இவ்வளோ கூர் வச்சிருப்பாங்க.
கூரில் கொஞ்சம் சொத்தையை வச்சிட போகிறாங்க சாமி.
இல்ல இல்ல. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ஊர்லலாம் காய்கறி நிலவரம் எப்படி அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. எங்க ஊர் நிலவரப்படி இப்படித்தான் போயிட்டு இருக்குது.
ஆமாங்க நண்பர்களே. ஆனால் நாங்கள் வந்துங்க செவ்வாய்க்கிழமை
நாங்க திங்கக்கிழமையும் இருக்குது, வியாழக்கிழமையும் இருக்குது, ஆனா இந்த செவ்வாய்க்கிழமையே தான் போறோம்.
வியாழக்கிழமையில் கொஞ்சம் சீப்பாக இருக்குங்க. வியாழக்கிழமையில் வந்துங்க செவ்வாய்க்கிழமைய விட கொஞ்சம் சீப்பாக இருக்குங்க. ஆனால் வந்து நாங்கள் அங்கே அதிகமாக போகிறது இல்லைங்க நண்பர்களே. ஏன்னா செவ்வாய்க்கிழமை எங்களுக்கு வந்து வாங்கிட்டு வந்துட்டா வாரம் முழுவதும் 4 நாளைக்கு செஞ்சுக்கலாம்.
சந்தை வீடியோ
அந்த வியாழக்கிழமை அன்னைக்கு போனோம்னா அந்த வெள்ளிக்கிழமை ஒரு நாள் மட்டும்தானே குழந்தைகளுக்கு உபயோகப்படுது. அப்புறம் 2 நாள் சும்மா வேறு ஏதாவது சாப்பிட்டு இப்போ டிஃபனுக்கெல்லாம் வந்து நல்லா தான் செய்ய முடியறது இல்லைங்களோ.
சந்தை வீடியோ போட்டா 2-3 வாரம் இருக்குன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு தான் போடுறோம்.
ஆமாங்க நண்பர்களே, சந்தைக்கு நாங்கள் அதிகமாக போவோம் இல்லைங்க.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
வணக்கம் நண்பர்களே. நான் போய் இங்கே அப்படியே படுத்துக்கிறேங்க கம்முன்னு.
பாய்.